கோவை மாநகர் மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் பாரத ரத்னா ராஜீவ்காந்தி அவர்களின் எண்பதாவது பிறந்த நாள் விழா கோவை காந்திபுரத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் சங்கனூர் வெத்தலை கருப்புசாமி, தனசேகர், அமுல்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக அழகு ஜெயபால், பி.எஸ் சரவணகுமார், ஏ.எஸ் சங்கர், பச்சமுத்து, கோவை செல்வம், பழையூர் செல்வராஜ், சவுந்தரகுமார் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பாசமலர் சண்முகம், ராம், நாகராஜ், சந்தோஷ், வடவள்ளி காந்தி, அரிமா ஆறுமுகம், காமராஜ், துல்லா, ராவணன், சஞ்சய் காந்தி, தனபால், எப்.சி தண்டபாணி, சிவா, ஐயப்பன், துளசி ராஜ், மியாமி மொய்தீன், பி.எம் சரவணன், நடராஜ், ரூபன் தாமஸ், அமித் சாமி, மகேஷ், விஜி, கணேசன், தளபதி மணி, சண்முகராஜன், பறக்கும் படை ராஜ்குமார்,நடராஜ், கள்ளிமடை பாலச்சந்தர், ரமேஷ்,கணபதி, அசோக்குமார்,கனகராஜ் தொண்டர்களும்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் புகழ்! முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் புகழ்! ராஜீவ் காந்தியின் புகழ்! ராஜீவ் காந்தியின் புகழ்! ராஜீவ் காந்தியின் புகழ்! இந்திய தேசிய காங்கிரஸ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! இந்திரா பிரியாணி! உலகத் தலைவி அன்னை சோனியா காந்தி! உலகத் தலைவி அன்னை சோனியா காந்தி! இந்திய தேசிய காங்கிரஸ்! இந்திய தேசிய காங்கிரஸ்! வருங்கால பிரதமர் ராஜீவ் காந்தி! தலைவி அன்னை சோனியா காந்தி! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! ராஜீவ் காந்தியின் புகழ்! ராஜீவ் காந்தியின் புகழ்!